ஓம் நம சிவாயா. அனைத்து ஜோதிடர்களுக்கும், அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும், அனைத்து ஜோதிட மாணவர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் பணிவான வணக்கம். 29/5/2025 அன்று நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள் காலமாகிவிட்டார்கள். அவருக்கு இரங்கல் தெரிவிக்கும் முகமாகவும் அவரது திரையுலக வாழ்க்கையை பாராட்டியும் இந்த பதிவை வெளியிடுகிறேன். அவரது அந்த 7 நாட்கள் திரைப்படத்தை பார்த்தவர்கள் நடித்துள்ளாரா அல்லது இயல்பாகவே வாழ்ந்துள்ளாரா என ஐயப்படும் விதத்தில் மிகச் சிறப்பாக நடிக்கும் ஒரு நடிகர். சுமார் 150 படங்களுக்கு மேல் நடித்துள்ளதாக அறிகிறேன். அவரை பற்றி அறிந்த சில விவரங்களுக்கு CRB முறையில் நான் ஏற்கனவே கண்டறிந்துள்ள ஜோதிட விதிகளை அவரது ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கிறோம். இங்கே பாருங்கள். இவர் 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி அன்று மன்னார்குடியில் பிறந்திருக்கிறார். அவர் ஒரு ஜோதிடர். பெரும்பாலானோருக்கு தெரிய வாய்ப்பில்லை. மிகச்சிறந்த நடிகர். அவர் ஒரு ஹோட்டல் தொழில் செய்த முதலாளி. சுமார் அவருக்கு 75 வயது இருக்கும். இன்றைய தினத்தில் மாரடைப்பால் காலமாகிவிட்டார் என்பதை ஊடகங்கள் வாயிலாக அறிகின்றேன். இந்த 4 விவரங்களும் இவரது ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருகிறது என்பதை CRB முறையில் அறிய முற்படுவோம். நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள் ஜாதகம் இது. இவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் சனி, 2ஆம் இடத்தில் செவ்வாய், கேது, 5ஆம் இடத்தில் சூரியன், சந்திரன், புதன், 6ஆம் இடத்தில் குரு, சுக்கிரன், 8ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் மாந்தி. கிரக நிலைகள் இப்படி இருக்கின்றன. இவர் ஒரு மிகச்சிறந்த ஜோதிடர் என்பதற்கு எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருந்த காரணத்தினால் ஜோதிடத்தின் மீது இவருக்கு இவ்வளவு ஆர்வமும் அலாதி பிரியமும் வந்தது என்பதை CRB முறையில் ஆய்வு செய்வோம். ஒருவர் ஜோதிடர் ஆவதற்கு CRB முறையில் இங்கே காட்டப்பட்டுள்ள 10 விதிகள் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு ஜோதிடம் இயல்பாகவே தொற்றிக்கொள்ளும். அந்த விதத்தில் இவருக்கு இந்த விதிகள் எப்படி பொருந்தி வருகின்றன என்பதை பார்ப்போம். ரூல் 1, லக்னத்திற்கு குரு தொடர்பு. CRB முறையில் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும், வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். ஒரு கிரகத்திற்கு உள்ள 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். மேலும் அந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்துள்ள கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். இது போல மேலும் சில முறைகளில் கிரகங்கள் தொடர்பு பெறுகின்றன என்பதை CRB முறையில் புதிதாக கண்டறிந்துள்ளேன். கண்டறிந்தவற்றை விளக்கமாக ஒரு வீடியோவாக ஏற்கனவே பதிவிட்டுள்ளேன். அதை பார்க்க விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிம்ம லக்னத்திற்கு அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடமான தனுசு ராசியில் உள்ளது. தனுசு என்பது குருவினுடைய வீடு. அந்த விதத்தில் லக்னத்திற்கு குரு தொடர்பு கிடைக்கிறது. ரூல் 2, லக்னத்திற்கு ராகு தொடர்பு. இயற்கையாக பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு ராகு தொடர்பு கிடைப்பதில்லை. சிஆர்பி முறையில் ஏற்கனவே கூறியது போல வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த விதத்தில் சிம்ம லக்னம், லக்ன புள்ளி மகம். எட்டாம் வீட்டில் உள்ள ராகு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்கள். ராகு அமர்ந்த நட்சத்திரம் ரேவதி. மகம் நட்சத்திரத்திற்கு ரேவதி என்பது வேதை நட்சத்திரம். இதில் அமர்ந்த கிரகங்களும் லக்ன புள்ளியும் தொடர்பு பெறும். அந்த விதத்தில் மகம் நட்சத்திரத்தில் உள்ள லக்ன புள்ளியும் ரேவதி நட்சத்திரத்தில் உள்ள ராகுவும் தொடர்பு பெறுகிறார்கள். எனவே லக்னத்திற்கு ராகு தொடர்பு கிடைக்கிறது. ரூல் 3, லக்னத்திற்கு புதன் தொடர்பு. சிம்ம லக்னத்தின் அதிபதி சூரியன் தனுசு ராசியில் புதனோடு நேரடியாகவே இணைந்துள்ளார்கள். எனவே ரூல் 3 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 4, 10 செவ்வாய் தொடர்பு. அதாவது சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கு செவ்வாய் தொடர்பு. இயல்பான முறையில் செவ்வாய் தொடர்பு ஏற்படுவதில்லை. ஏற்கனவே கூறியுள்ளேன், ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் கேது கிரக பாதசரத்தில் பாருங்கள், அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம். சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் திருவோணம். அஸ்தம் மற்றும் திருவோணம் இரண்டுமே சந்திரனுடைய நட்சத்திரங்கள். எனவே திருவோணம் நட்சத்திரத்தில் உள்ள சுக்கிரனை அஸ்தம் நட்சத்திரத்தில் உள்ள கேதுவோடு வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் மகரத்தில் உள்ள சுக்கிரன் கன்னி ராசிக்கு இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அப்பொழுது 10 கூடிய சுக்கிரனுக்கு செவ்வாய் தொடர்பு ஏற்படுகிறது. ரூல் 5, 10 சந்திரன் தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் கிரக பாதசாரத்தில் பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் திருவோணம். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். எனவே 10ஆம் வீட்டிற்கு சந்திரன் தொடர்பு கிடைத்துள்ளது. ரூல் 6, 10 கேது தொடர்பு. ஏற்கனவே சொன்ன முறையில் மகரத்தில் உள்ள சுக்கிரன் அஸ்தம் நட்சத்திரத்தில் உள்ள கேதுவோடு இடமாற்றம் செய்யப்படும் பொழுது கேதுவுடன் தொடர்பு கிடைக்கிறது. ரூல் 7, குரு சனி தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 8ஆம் வீட்டதிபதியான குரு மகர ராசியில் உள்ளது. மகரம் என்பது சனியனுடைய வீடு. எனவே குருவிற்கு சனியின் தொடர்பு ஏற்பட்டுள்ளது என்பதை அறிய முடிகிறது. ரூல் 8, 9 10 தொடர்பு. அதாவது 9ஆம் வீட்டதிபதியும் 10ஆம் வீட்டதிபதியும் தொடர்பு எப்படி பெறுகிறார்கள் பார்ப்போம். சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீட்டதிபதி செவ்வாய், 10ஆம் வீட்டதிபதி சுக்கிரன். ஏற்கனவே சொன்னது போல மகரத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் உள்ள சுக்கிரனை கன்னியில் கேது அமர்ந்துள்ள அஸ்தம் நட்சத்திரத்திற்கு மாற்றி வைக்கலாம். அப்படி வந்த சுக்கிரனும் அப்படி வந்த 10ஆம் வீட்டதிபதி சுக்கிரனும் 9ஆம் வீட்டதிபதி செவ்வாயும் தொடர்பு பெறுகிறார்கள். ரூல் 9, 2 10 தொடர்பு. முன்னமே சொன்னது போலத்தான் சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் மகரத்தில் திருவோணத்தில் உள்ளது. அதை கேது உள்ள அஸ்தம் நட்சத்திரத்திற்கு மாற்றும் பொழுது 10 கூடிய சுக்கிரன் 2ஆம் வீட்டிற்கு வந்து தொடர்பு பெறுகிறார். ரூல் 10 1 5 9 தொடர்பு. அதாவது லக்னாதிபதி, 5ஆம் வீட்டதிபதி, 9ஆம் வீட்டதிபதி தொடர்பு பெற வேண்டும். இங்கே பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு அதிபதியான சூரியன் 5ஆம் வீடான தனுசில் உள்ளது. எனவே 1 5 தொடர்பு பெற்றுள்ளது. மேலும் 5ஆம் வீட்டு அதிபதியான குரு 6ஆம் வீட்டில் இருந்து தனது 9ஆம் பார்வை மூலமாக கன்னியில் உள்ள செவ்வாயை பார்க்கிறது. எனவே 5ஆம் வீட்டதிபதிக்கும் 9ஆம் வீட்டதிபதியான செவ்வாய்க்கும் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இந்த விதத்தில் ரூல் 10 கூறப்பட்ட விவரங்கள் பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. இந்த 10 விதிகளும் ஏதோ இந்த ஜாதகத்திற்காக நான் தயார் செய்தது அல்ல. தமிழகத்தின் மிகச்சிறந்த ஜோதிடர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து சிஆர்பி முறையில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த 10 விதிகளும் யாருக்கெல்லாம் உள்ளதோ அவர்களுக்கு நிச்சயம் ஜோதிடம் வரும். அவங்களால் ஜோதிடத்தில் புலமை பெற்று சிறந்த ஜோதிடராக விளங்க முடியும் என்பதில் ஐயமில்லை. 2, இங்கே பாருங்க, நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள் மிகச்சிறந்த நடிகராக விளங்குவதற்கு சிஆர்பி முறையில் கூறப்பட்ட இங்கே உள்ள 9 விதிகள் எப்படி பொருந்துகின்றன என்பதை பார்ப்போம். ரூல் 1, லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு அதிபதி சூரியன். எனவே ரூல் 1 எளிமையாக பொருந்தி வருகிறது. ரூல் 2, லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு. லக்னாதிபதியான சூரியன் தனுசு ராசியில் சந்திரனோடு நேரடியாக இணைவு பெற்றுள்ளது. எனவே ரூல் 2 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 3, லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு. லக்னாதிபதியான சூரியன் தனுசு ராசியில் உள்ளது. கன்னி ராசியில் உள்ள செவ்வாய் தனது 4ஆம் பார்வை மூலமாக சூரியனை பார்க்கிறது. எனவே ரூல் 3 பொருந்தி வருவதை அறிய முடிகிறது. ரூல் 4, லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு. நேரடியாக லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு கிடைக்கவில்லை. ஏற்கனவே கூறியுள்ளேன், சிஆர்பி முறையில் ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைக்கலாம். அந்த விதத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் உள்ள சுக்கிரனை கேது உள்ள அஸ்தம் நட்சத்திரத்திற்கு இடமாற்றி வைத்து பார்க்க வேண்டும். அப்பொழுது கேது உள்ள அஸ்தம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருப்பதாக வைத்துக் கொள்ள வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து வதம் நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகின்ற 7வது நட்சத்திரமான மூலம் நட்சத்திரத்தில் சூரியன் உள்ளது. எனவே சிஆர்பி முறையில் புதிதாக நான் கண்டுபிடித்துள்ள முறைப்படி வதம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த விதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் இடமாறிய பின் உள்ள சுக்கிரனும் மூலம் நட்சத்திரத்தில் உள்ள சூரியனும் தொடர்பு பெறுகிறார்கள். அந்த விதத்தில் லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு கிடைக்கிறது. ரூல் 5, 2 11 தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் வீட்டு அதிபதியான புதன் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதி என்ற காரணத்தினால் ரூல் 5 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 6, 7 11 தொடர்பு. நார்மலாக பார்க்கும்போது சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதியான சனி லக்னத்தில் இருக்கு, புதன் தனுசு ராசியில் இருக்கு. சனிக்கும் புதனுக்கும் தொடர்பு ஏற்படவில்லை. அதே சமயம் சிஆர்பி முறையில் ஏற்கனவே கூறியது போல ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் அந்த 2 கிரகங்களை இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல சனி அமர்ந்த நட்சத்திரம் பூரம், புதன் அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூரம் மற்றும் பூராடம் இரண்டுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். எனவே பூரம் நட்சத்திரத்தில் உள்ள சனியை புதன் அமர்ந்த பூராடம் நட்சத்திரத்திற்கு மாற்றி வைக்கலாம். அதனாலதான் சனியை இங்கே ப்ளூ கலர் லெட்டரில் எழுதி பாக்ஸ் போட்டு டிஃப்ரென்சியேட் பண்ணி காட்டியிருக்கேன். அப்போ 7 கூடிய சனியும் 11 கூடிய புதனும் தொடர்பு பெறுவதை அறிய முடிகிறது. ரூல் 7, 7 குரு தொடர்பு. ஏற்கனவே சொன்னது போல தான் சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி லக்னத்தில் இருந்த பொழுதும் சிஆர்பி முறையில் கூறியது போல சனியை தனுசு ராசியில் வைத்து பார்க்கலாம். தனுசிற்கு வந்த சனி குருவினுடைய வீடு என்ற காரணத்தினால் சனிக்கு குரு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அந்த விதத்தில் ரூல் 7 பொருந்தி வருவதை அறிய முடிகிறது. ரூல் 8, 10 குரு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் மகர ராசியில் இருக்கு. கூடவே குரு இருக்கிற காரணத்தினால 10 கூடிய சுக்கிரனுக்கு குரு தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் 9, 10 ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மகரத்தில் இருக்கு. மகரத்தில் இருக்கிற சுக்கிரனை ராகு தனது 3ஆம் பார்வை மூலமாக பார்க்கிறது. அதே சமயம் 8ஆம் இடத்தில் உள்ள ராகு 10ஆம் இடத்தையும் பார்க்கிறது. ரெண்டு விதத்துல 10ஆம் இடத்திற்கு ராகு தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. இந்த மாதிரி இங்க இருக்கிற 9 விதிகளும் சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறேன். இந்த விதிகள் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவர்கள் நிச்சயமாக திரைப்படத்துறையில் புகழ்பெற்று விளங்குவார்கள் என்பதை நிச்சயமாக கூற முடியும். 3, நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள் ஹோட்டல் பிஸ்னஸ் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஒருத்தர் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற சைடில் இருக்கிற இந்த பாக்ஸில் இருக்கிற 10 விதிகள் பொருந்தி வர வேண்டும். இந்த 10 விதிகளும் திரு ராஜேஷ் அவர்களது ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருகிறது என்பதை பார்ப்போம். ரூல் 1, லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு அதிபதியான சூரியனை செவ்வாய் தனது 4ஆம் பார்வை மூலமாக பார்க்கிறது. ரூல் 2, லக்னத்திற்கு சனி தொடர்பு. சனி லக்னத்திலேயே இருப்பதால் ரூல் 2 பொருந்தி வருவதை அறிய முடிகிறது. ரூல் 3, 10 செவ்வாய் தொடர்பு. இங்கே பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் மகர ராசியில் இருக்கு. நார்மலான மெத்தடில் பார்க்கும்போது செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு ஏற்படவில்லை. சிஆர்பி முறையில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் திருவோணம், கேது அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம். திருவோணம் மற்றும் அஸ்தம் இரண்டுமே சந்திரனுடைய நட்சத்திரம். அதனால் திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிற சுக்கிரனை அஸ்தம் நட்சத்திரத்தில் உள்ள கேதுவோடு வைத்து பார்க்கலாம். அதனால தான் இடமாற்றம் செய்த சுக்கிரனை ப்ளூ கலரில் எழுதி பாக்ஸ் போட்டு காட்டியிருக்கேன். இப்போது சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கு 2ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டதை பார்க்க முடிகிறது. ரூல் 4, 10 சனி தொடர்பு. லக்னத்தில் உள்ள சனி 10ஆம் பார்வை மூலமாக 10ஆம் இடத்தை பார்க்கிறது. ரூல் 5, குரு செவ்வாய் தொடர்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இங்கே பாருங்க, குரு அமர்ந்த நட்சத்திரம் திருவோணம், கேது அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் திருவோணம் இரண்டுமே சந்திரனுடைய நட்சத்திரம். அதனால் திருவோணம் நட்சத்திரத்தில் உள்ள குருவை 2ஆம் இடத்தில் கேது உள்ள அஸ்தம் நட்சத்திரத்திற்கு இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அப்பொழுது இடம் மாறிய பிறகு செவ்வாய்க்கு குருவினுடைய தொடர்பு ஏற்படுகிறது. மேலும் குரு தனது 9ஆம் பார்வை மூலமாக செவ்வாயை பார்க்கிறது. அந்த விதத்தில் ரூல் 5 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 6, குரு சனி தொடர்பு. குரு அமர்ந்தது சனியினுடைய வீடு. எனவே குருவிற்கு சனி தொடர்பு ஏற்பட்டுள்ளது என்பதை அறிய முடிகிறது. ரூல் 7, 10 புதன் தொடர்பு. 2 11க்கு அதிபதி புதன் தனுசு ராசியில் இருக்கு. புதன் பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சிம்ம லக்னத்திற்கு சுக்கிரன் 10ஆம் வீட்டுக்கு அதிபதி. எனவே ரூல் 7 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 8, 10 சந்திரன் தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் இடமான தனுசில் சந்திரன் உள்ளது. சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதாவது 10ஆம் வீட்டு அதிபதி நட்சத்திரம். எனவே ரூல் 8 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 9, 10 கேது தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தில் உள்ளது. கேது கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் உள்ளது. ஒரு கிரகத்தின் 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல சுக்கிரனை கேது உள்ள அஸ்தம் நட்சத்திரத்திற்கு மாற்றிய பிறகு 10ஆம் வீட்டு அதிபதிக்கு கேது தொடர்பு ஏற்படுவதை அறிய முடிகிறது. ரூல் 10, இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிலேயே செவ்வாய் இருக்கு. இந்த விதத்துல இங்க சைடில் காட்டியிருக்கிற 10 விதிகளும் இருந்த காரணத்தினால நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள் ஹோட்டல் பிசினஸ் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடிகிறது. 4, நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள் 29/5/2025 அன்று மாரடைப்பால் காலமாகிவிட்டார். இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு காலமாவதற்கான சிஆர்பி முறையில் நான் கண்டறிந்துள்ள இந்த சைடில் இருக்கிற பாக்ஸில் காட்டியிருக்கிற 10 விதிகளும் பொருந்தி வந்த காரணத்தினால் காலமாகிவிட்டார் என்பதை அறிய முடிகிறது. இவர் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் இந்த 10 விதிகளும் பொருந்தும் பட்சத்தில் அவருக்கு நிச்சயம் மாரடைப்பு ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. இந்த விதிகள் இவருக்காக நான் எழுதியதல்ல. கடந்த ஓராண்டுக்கு முன்பாக பல தலைப்புகளில் ஆராய்ச்சி செய்து ஜோதிட அமுதம் என்னும் நூலை வெளியிட்டுள்ளேன். அதில் பாகம் 1 மற்றும் பாகம் 2 என்ற 2 நூல்கள் வெளியிட்டுள்ளேன். அந்த நூல்களில் உள்ள ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட விதிகள் இங்கு எடுத்து இவரது ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கிறோம். ரூல் 1, லக்னத்திற்கு 4ஆம் வீட்டு அதிபதி தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு அதிபதியான சூரியன் தனுசில் உள்ளது. செவ்வாய் 4ஆம் வீட்டுக்கு அதிபதி தனது 4ஆம் பார்வை மூலமாக லக்னாதிபதியை பார்ப்பதால் லக்னத்திற்கு 4ஆம் வீட்டு அதிபதியின் தொடர்பு ஏற்படுகிறது. ரூல் 2, 4 6 தொடர்பு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல சனி பூரம் நட்சத்திரத்தில் இருக்கு, புதன் பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கு. எனவே சனியை தனுசு ராசிக்கு இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல தனுசுக்கு இடமாற்றி வைக்கப்பட்ட இந்த சனி ப்ளூ கலர் லெட்டரில் எழுதியிருக்கேன். இந்த சனியை கன்னியில் உள்ள செவ்வாய் தனது 4ஆம் பார்வை மூலமாக பார்க்கிறது. எனவே 4ஆம் வீட்டு அதிபதியின் தொடர்பு 6ஆம் வீட்டிற்கு ஏற்படுவதை அறிய முடிகிறது. ரூல் 3, 6 8 தொடர்பு அல்லது 1 8 தொடர்பு. இங்க 8ஆம் வீட்டு அதிபதியான குரு 6ஆம் வீட்டில் உள்ளது. எனவே 6 8 தொடர்பு ஏற்பட்டுள்ளதை அறிய முடிகிறது. ரூல் 4, 4 பாவி தொடர்பு. அதாவது 4ஆம் வீட்டு அதிபதிக்கு பாவிகளினுடைய தொடர்பு. இங்கே பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு 4ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் கன்னியில் இருக்கு, கூடவே கேது இருக்கிறதுனால 4ஆம் வீட்டு அதிபதிக்கு பாவி தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் 5, 4 சனி தொடர்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிம்ம லக்னத்தில் உள்ள சனியை தனுசு ராசிக்கு இடமாற்றி வைத்த பிறகு கன்னியில் உள்ள செவ்வாய் தனுசில் உள்ள சனியை பார்க்கிறது. எனவே செவ்வாய்க்கு சனி தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் 6, 4 ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் இடமான கன்னியில் செவ்வாய் உள்ளது, மீன ராசியில் ராகு உள்ளது. அங்கிருந்து தனது 7ஆம் பார்வை மூலமாக கன்னியில் உள்ள செவ்வாயை பார்ப்பதால் 4ஆம் வீட்டு அதிபதிக்கு ராகு தொடர்பு ஏற்பட்டதை அறிந்து கொள்ள முடிகிறது. ரூல் 7, 8 சனி தொடர்பு. 8ஆம் வீட்டு அதிபதியான குரு 6ஆம் வீட்டில் உள்ளது. 6ஆம் வீடு என்பது மகரம். மகரம் சனியினுடைய வீடு. எனவே 8ஆம் வீட்டு அதிபதியான குருவிற்கு சனி தொடர்பு பெற்றதை பார்க்க முடிகிறது. ரூல் 8, 8 ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 8ஆம் இடமான மீனத்தில் ராகு உள்ளது. எனவே ரூல் 8 பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் 9, 6 செவ்வாய் தொடர்பு. ஏற்கனவே சொன்னது போலத்தான் சிம்ம லக்னத்தில் உள்ள சனி தனுசிற்கு சென்ற பிறகு 6ஆம் வீட்டதிபதியான சனியை கன்னியில் உள்ள செவ்வாய் தனது 4ஆம் பார்வை மூலமாக பார்க்கும் பொழுது ரூல் 9 பொருந்தி வருகிறது. ரூல் 10, செவ்வாய் சனி தொடர்பு. ஏற்கனவே 9வது பாயிண்ட்ல சொன்ன மாதிரி தான் 4ஆம் வீட்டில் இடம் மாறி வந்த சனியை செவ்வாய் பார்ப்பதால் செவ்வாய் சனி தொடர்பு பெற்றதை அறிய முடிகிறது. இந்த விதத்தில் இங்கே காட்டியிருக்கிற இந்த 10 விதிகளும் யார் ஜாதகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு இருதயத்தில் கோளாறு வரும் என்பது உறுதியாக கூற முடியும் என்பதை சிஆர்பி முறையில் நான் கண்டறிந்த புதிய கிரக தொடர்புகள் முறை மூலமாக அறிந்த இந்த விதிகள் திரு ராஜேஷ் அவர்களது ஜாதகத்தில் பொருந்தி வருவதை அறிய முடிகிறது. இன்று 29/5/2025 அன்று நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள் காலமாகிவிட்டார் என்ற காரணத்தினால் அவரது ஜாதகத்தில் உள்ள சிறப்பு அம்சங்களை புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள CRB முறையில் இந்த ஜோதிட விதிகள் எப்படி பொருந்துகின்றன என்பதை பார்த்தோம். திருச்சிற்றம்பலம்.